பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. சோசியல் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறேங்க. நடைமுறையில் என்னென்ன சோப்பு இருக்குது, நம்ம எந்த சோப்பை பயன்படுத்தணும், நம்ம எந்த சோப்பை தயாரித்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. பாருங்க, முதல் ஒன் நம்பர் ஒன் இது பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் சோப்பு. இதில் என்னென்ன கெமிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் விரிவாக கொடுத்துருக்குறோம், பாருங்க. சரிங்களா? அடுத்தது கிளிசரின் சோப்புங்க. இது கிளிசரின் சோப்பு. இந்த கிளிசரின் சோப்பில் எதுலேருந்து தயார் பண்ணுறாங்க, என்ன மெத்தடில் தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிற விவரங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். கிளிசரின் சோப்பில் என்னென்ன கெமிக்கல்கள் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத பாருங்க. இதை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதும் நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்தது பாருங்க, இது ஒரு சோப்பு. இது வந்து கோகோனட் ஆயிலில் தான் பண்ணுறாங்க, ஆனால் ஹாட் ப்ராசஸில் பண்ணுறாங்க. இதில் என்னென்ன கெமிக்கல்கள் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும் நாங்கள் கொடுத்துருக்குறோம், பாருங்க. அதுக்கு அடுத்ததுங்க, இந்த சோப்பு வந்து பியூர் கோகோனட் ஆயிலில் செய்கிறது. சரிங்களா? இந்த கோகோனட் ஆயிலில் என்னென்ன இன்கிரீடியன்ஸ் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்க. இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாங்க. இந்த மாதிரி நாலு விதமான சோப்பு இருக்குதுங்க நடைமுறையில். நம்ம எந்த சோப்பை தயாரிக்கணும், எந்த சோப்பை எளிதாக தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம விரிவாக கொடுக்குறோங்க.